ஆந்திர பிரதேசத்தில் ஏற்பட்ட ஆம்னி பேருந்து தீ விபத்து அனைவர் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விபத்தில் 20 பேர் உயிரிழந்தனர். 25க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். விசாரணையில் விபத்திற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை காட்டும் புதிய மற்றும் அதிர்ச்சி அளிக்கும் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளன. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூல் அருகே நிகழ்ந்த பேருந்து தீ விபத்து தொடர்பான விசாரணையில் விபத்திற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை காட்டும் புதிய CCTV காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதில் இந்த விபத்துக்குள்ளான இடத்தின் சாலையில் முன்னதாக நிகழ்ந்த ஒரு பைக் விபத்தின் காரணமாக சிவா என்ற நபரின் உடல் சாலையோரம் கிடந்துள்ளது. அவரது நண்பரான சுவாமி என்பவர் உடலுக்கு அருகில் நின்றுள்ளார். விபத்துக்குள்ளான பைக் சாலை நடுவே கிடந்துள்ளது. அந்த நேரத்தில் இந்த விபத்து நடந்த அதே பாதையில் தீ விபத்துக்குள்ளான தனியார் பேருந்து வருவதற்கு முன்பு பல வாகனங்கள் மெதுவாக செல்கின்றன. ஆனால் அவர்கள் யாரும் சாலையில் கிடந்த அந்த பைக்கை குறித்து பெரிய அளவில் கவனம் செலுத்தவில்லை மற்றும் அதனை அப்புறப்படுத்தவும் முயற்சிக்கவில்லை. ஆனால் அப்போது அந்த வழியாக வந்த தீ விபத்துக்குள்ளான பேருந்தின் ஓட்டுநர் வேகமாக வந்துள்ளார். அதனால் அந்த பைக்கை கவனிக்காமல் அதிவேகமாக சாலை நடுவே கிடந்த ஏற்கனவே விபத்துக்குள்ளான பைக்கின் மீது மோதியுள்ளது. அப்படி மோதியவுடன் அந்த பைக்கை பேருந்து அடிப்பகுதிக்குள் இழுத்து கொண்டே சென்றுள்ளது. இதன் காரணமாக ஏற்பட்ட உராய்வால் தீப்பொறியும் பைக்கின் எரிபொருள் தொட்டியிலிருந்து ஏற்பட்ட பெட்ரோல் கசிவும் சேர்ந்து பயங்கர தீ விபத்துக்கு வழிவகுத்தது. இந்த கோர விபத்தில் பல பயணிகள் பேருந்துக்குள் சிக்கி உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.